சகிப்புத்தன்மை ஒரு சிறந்த குணங்க. இந்த சகிப்புத்தன்மை இல்லாதனால எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ கஷ்டங்கள், எல்லாத்துக்குமே இந்த சகிப்புத்தன்மை இல்லாததாங்க காரணம். சகிப்புத்தன்மை இல்லாததுனால தான் நம்ம கணவன் மனைவி நிறைய பேர் பிரச்சனையில் பிரியிறாங்க. சகிப்புத்தன்மை இல்லாதனால தான் மாமனார் மாமியார், அந்த மருமகள் இந்த பிரச்சனையெல்லாம் வருது. அது மட்டும் இல்லைங்க, ஒரு ஆஃபீஸில் நிலையாக நம்மளால் இருக்க முடியாததுக்கு காரணம் கூட இந்த சகிப்புத்தன்மை தான். அப்போ நம்ம இந்த சகிப்புத்தன்மையை நம்ம நல்லா வளர்த்துக்கிட்டோம்னு வச்சிங்கன்னா நம்ம முன்னேற்றத்துக்கு அது ஒரு மிகுந்த சிறந்த முதல் படியாகவும் இருக்கும். அது நம்ம ஆரோக்கியத்துக்கும் நல்லதுங்க. நன்றி. சகிப்புத்தன்மை ஒரு சிறந்த குணங்க. இந்த சகிப்புத்தன்மை இல்லாதனால எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ கஷ்டங்கள், எல்லாத்துக்குமே இந்த சகிப்புத்தன்மை இல்லாததாங்க காரணம். சகிப்புத்தன்மை இல்லாததுனால தான் நம்ம கணவன் மனைவி நிறைய பேர் பிரச்சனையில் பிரியிறாங்க. சகிப்புத்தன்மை இல்லாதனால தான் மாமனார் மாமியார், அந்த மருமகள் இந்த பிரச்சனையெல்லாம் வருது. அது மட்டும் இல்லைங்க, ஒரு ஆஃபீஸில் நிலையாக நம்மளால் இருக்க முடியாததுக்கு காரணம் கூட இந்த சகிப்புத்தன்மை தான். அப்போ நம்ம இந்த சகிப்புத்தன்மையை நம்ம நல்லா வளர்த்துக்கிட்டோம்னு வச்சிங்கன்னா நம்ம முன்னேற்றத்துக்கு அது ஒரு மிகுந்த சிறந்த முதல் படியாகவும் இருக்கும். அது நம்ம ஆரோக்கியத்துக்கும் நல்லதுங்க. நன்றி.